Welcome to Vani channel. இப்போ என்ன செய்ய போகிறோன்னாக்கா cauliflower sixty five தான் செய்ய போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். cauliflower சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு இரநூத்தம்பது கிராம் cauliflower எடுத்து அதை இப்படி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப பொடியாக இல்லாமல் திட்டமாக கட் பண்ணி வச்சு அதை தண்ணியில் போட்டு அலசி எடுத்து ஒரு ஏனத்தில் வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு குண்டானை வச்சு அதில் ஒரு அரை லிட்டர் அளவு தண்ணி வச்சு அதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் உப்பு போட்டு தண்ணி நல்லா ஹீட்டானதும் இந்த அலசி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை எடுத்து அதில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து தண்ணியை வடிகட்டிட்டு இந்த காலிஃப்ளவரை எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். அப்போ தான் இது எதுக்கு செய்கிறோன்னாக்கா அதில் வந்து பூச்சிலாம் இருக்கும், ஒரு மாதிரி க்ரீன் கலரில் இருக்கும். நம்ம அந்த மாதிரி அலசிட்டு வெந்நீரில் போட்டு எடுத்துட்டோம்னாக்கா அதில் உள்ள பூச்சிலாம் போயிடும். அதுக்காக தான் இது இந்த மாதிரி செய்கிறது. இப்போ ஒரு குண்டானில் அந்த காலிஃப்ளவரை போட்டு அதில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கடல மாவு. உங்களுக்கு அதிகமாக அது மேலே வந்து மாவு இருக்குன்னாக்கா நீங்கள் கொஞ்சம் கூடவே சேர்த்து போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கு தேவையான அளவு சால்ட்டு, இது எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம கையாலே கிளறி விட்டுடலாம். கையாலே நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி இதில் வந்து நிறையா ஊற்றக்கூடாது, சும்மா இது லைட்டாக தெளித்து தான் விடணும். அப்போ தான் வந்து நம்ம அந்த cauliflower சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நல்லா கிறிஸ்பாக இருக்கும். நம்ம தண்ணி நிறையா ஊற்றிட்டோம்னாக்கா பஜ்ஜி மாதிரி போயிடும். அதேமாதிரி மாவு நிறையா போட்டு இந்த மாதிரி நம்ம தண்ணி தெளிச்சோன்னாக்கா பஜ்ஜி சாப்பிட்ற மாதிரி தான் டேஸ்ட் இருக்கும். ஒரு மாதிரி கிறிஸ்பாக இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக தண்ணி தெளித்து கிளறி விட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழித்து அடுப்பில் வாணலை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம அந்த மாதிரி அதிகமாக ரொம்ப எண்ணெய் ஊற்றாத கம்மியாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம செய்கிறதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம நிறையா எல்லாம் எண்ணெய் பொரிச்ச எண்ணெயை சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கும் இதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றி எது பொரிக்கிறதா இருந்தாலும் பொரிச்சிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் இந்த மாதிரி இந்த cauliflower எடுத்து ஒன்று ஒன்று எட்ட எட்ட போட்டுக்கலாம். ரொம்பவும் தீ அதிகமாக வைக்கக்கூடாது. எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சிடலாம். போட்டு ஒரு ஒரு நிமிஷம் சென்று நம்ம அதை திருப்பி விட்டுடலாம். போட்ட உடனே நம்ம திருப்பி விட்டோம்னாக்கா அதில் உள்ள மசாலாலாம் கொட்டிடும்.
நம்ம போட்டு ஒரு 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 நிமிஷம் சென்று அதை திருப்பி போட்டோம்னாக்கா அதில் உள்ள மசாலாலாம் உதிராமல் அப்படியே இருக்கும். பொரித்து எடுத்துகிட்டு மீதி உள்ளதையும் பொரித்து எடுத்துகிட்டு இல்லை நம்ம கட் பண்ண வெங்காயத்தை தூவி விட்டுட்டு மல்லித்தழை அதையும் தூவி விட்டு இறக்கிட்டோம்னாக்கா cauliflower சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா டேஸ்டியாக சூடாக சுவையாக நல்லா இருக்குது. இதேமாதிரி ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு வந்தவொடனே என்ன ஸ்நாக்ஸுன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி cauliflower வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ருசித்து சாப்பிடுவாங்க. வீடியோ பார்க்குறதோட விட்றாதீங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக்.